எழுபத்தி மூன்று வயது இந்திய மூதாட்டியொருவர் america வில் புகலிடம் கோரி அந்த கோரிக்கை தோல்வியடைந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி அவர் அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். america வில் மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக வசித்து வந்த எழுபத்தி மூன்று வயதுடைய வயோதிப பெண் ஒருவர் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். நாடு கடத்தப்பட்ட பெண் சீக்கிய சமூகத்தை சார்ந்தவர் என சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டில் அவருடைய இரு மகன்களுடன் அவர் கலிபோர்னியாவில் குடியேறினார். எனினும் தற்போது அவரது புகலிட கோரிக்கை மறுக்கப்பட்டுள்ளதால் இந்தியாவிற்கு இந்த வார ஆரம்பத்தில் மூதாட்டி நாடு கடத்தப்பட்டார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் குடியேறிகள் தொடர்பில் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.